தனியார் மருத்துவக் கல்லூரி சார்பில் சுகாதார மனிதநேயம் மற்றும் சமூக மருத்துவம் குறித்து சர்வதேச பட்டதாரிகள் கருத்தரங்கு நிகழ்ச்சி நடைபெற்றது.
செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே உள்ள கொளம்பாக்கத்தில் இயங்கி வரும் கற்பக விநாயகா மருத்துவக் கல்லூரியில் சர்வதேச பட்டதாரிகள் கருத்தரங்கம் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிர்வாக இயக்குநர் அண்ணாமலை ரகுபதி தலைமை தாங்கினார். கல்லூரி முதல்வர் சுபலா சுனில் விஸ்வாஸ் ராவ் அனைவரையும் வரவேற்றார். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக உலக மருத்துவ கல்வி கூட்டமைப்பின் தலைவர் பேராசிரியர் டாக்டர் ரிகார்டோ லியோன் போர்கெஸ், ஐரோப்பாவில் உள்ள மருத்துவ பள்ளிகளின் சங்க தலைவர் பேராசிரியர் டாக்டர் ஹார்ட் பீட்டர்ஸ், போர்ச்சுகலில் ஸ்கூல் ஆஃப் மெடிசன் லிஸ்பன் பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் டாக்டர் மதலோனா பாட்ரிசியா, ஐரோப்பாவில் மருத்துவ கல்விக்கான முன்னாள் தலைவர் சங்கம் டாக்டர் ரசல் டிசோசா, ஆசிய பசிபிக் பிரிவு தலைவர், கல்வித்துறை இயக்குனர், யுனெஸ்கோ பயோ எத்திக்ஸ் ஆகியோர் கலந்து கொண்டனர். அப்போது கருத்தரங்கில் மருத்துவ இளநிலை மாணவ மாணவிகளுக்கும் செவிலியர்களுக்கும் சர்வதேச மருத்துவம், மருத்துவர்கள் பாதுகாப்பு, சர்வதேச மருத்துவ சட்டங்கள் ஆகியவை குறித்து இந்த கருத்தரங்கில் உரையாற்றப்பட்டது. இதில் 2023ஆம் ஆண்டு படித்த மருத்துவர் மற்றும் செவிலியர்களுக்கு அதிக மதிப்பெண் பெற்றவர்களுக்கு பாராட்டி பதக்கம் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். முதலாம் ஆண்டு படிக்கும் செவிலியர்கள் சர்வதேச மருத்துவர்களை மெழுகுவர்த்தி விளக்கு ஏற்றி வரவேற்றனர்.
It's time for a pause and wait to treat the eye gathered here to connect to the importance of this day in the career of the newly aspiring. Now once again, I invite the professor of School of Medicine, University of Michigan.
And to practice my profession faithfully. From whatever is
We have distinguished those who are students for medicine.
Professor Peter Harm Peter.
That's
I invite
சேதமடைந்த தரைப்பாலம் ஆபத்தை உணராத பள்ளி மாணவர்கள்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் நகராட்சிக்குட்பட்ட 26வது வார்டு நாகலாபுரம் பகுதியில் கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்பு பெய்த கனமழையால் தரைப்பாலம் சேதமடைந்தது. அதனைத் தொடர்ந்து அப்பாலம் தற்காலிகமாக சரி செய்யப்பட்டது. கடந்த ஃபெஞ்சல் புயலால் பாலம் முற்றிலும் உடைந்து போனது. இதனால் அவ்வழியே செல்லும் இருசக்கர வாகன ஓட்டிகளும் பள்ளி மாணவர்களும் பெரிதும் பாதிக்கப்படுகின்றனர்.
ஆபத்தை உணராத பள்ளி மாணவர்கள் பாலத்தில் இறங்கி செல்வதால் பெரும் ஆபத்து ஏற்படும் சூழல் ஏற்பட்டுள்ளது. இந்த தரைப்பாலத்தை தமிழக துணை முதல்வர், முதலமைச்சர் என பல்வேறு தலைவர்களும் பார்வையிட்ட பிறகும் நடவடிக்கை எடுக்கவில்லை. இதனை மாவட்ட நிர்வாகம் டெண்டர் விட்டிருப்பதாக கூறுகிறார்கள். ஆனால் முதலமைச்சர் வருவதற்காக திண்டிவனத்தில் சாலை வேலைகள் விரைவாக செய்யப்படுகிறது. ஆனால் பள்ளி மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் பற்றி சிறிதும் கவனம் செலுத்தாதது மிகவும் வருந்தத்தக்க செயலாகும். இதற்கு மாவட்ட நிர்வாகம் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் சார்பாக கேட்டுக் கொள்ளப்படுகிறது.
ஆமாம்பா. அந்த பக்கம் வழி இல்லை தம்பா. இங்கே பாரு, ஆபத்தை உணராத வருதுங்களா? அந்த மாதிரி இது பண்ணணும். நேரம் போல் செழிப்பாக்கி வந்தானுங்கன்னா வழிக்கு உழ போறீங்கப்பா. ஏன்பா பால்மரா சுற்றி கூட வரலாம்ல.
பெண்கள் நன்றி மறக்க மாட்டார்கள் என்பதால் திமுக ஆட்சியில் பல்வேறு திட்டங்களை பெண்களுக்காக செய்து வருபவர் தமிழக முதல்வர் என கோவில்பட்டி காந்தி மைதானத்தில் நடைபெற்ற திமுக அரசின் சாதனை விளக்க பொதுக்கூட்டத்தில் கழக அமைப்பு செயலாளர் RS Bharathi தெரிவித்தார்.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி காந்தி மைதானத்தில் திமுக அரசின் சாதனை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு கோவில்பட்டி நகர செயலாளரும் நகரமன்ற தலைவருமான க. கருணாநிதி தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன், கழக அமைப்பு செயலாளர் RS Bharathi ஆகியோர் கலந்து கொண்டு திமுக அரசின் சாதனைகள் குறித்து எடுத்துரைத்தனர். தொடர்ந்து பேசிய அமைச்சர் கீதா ஜீவன், பெண்களுக்கான பாதுகாப்பான மாநிலமாக தமிழ்நாடு திகழ்கிறது என்று தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi கூறியுள்ளார். அவர் உண்மையை ஒத்துக்கொண்டுள்ளார். ஒன்றிய அரசின் புள்ளி விவரப்படி பெண்களுக்கான பாதுகாப்பான மாநிலம் தமிழ்நாடுதான். மேலும் சென்னை, கோவை, திருச்சி என 3 நகரங்கள் பெண்களுக்கான பாதுகாப்பு பட்டியலில் இந்திய அளவில் முதல் 3 இடங்களில் உள்ளது. தமிழகத்தில் பெண்களுக்கான திட்டம், வளர்ச்சி பணிகளை முதல்வர் மேற்கொண்டு வருகிறார் என்றார். பின்னர் பேசிய கழக அமைப்பு செயலாளர், திமுகவை அழித்து விடுவேன் என சிலர் கூறி வருகின்றனர். திமுகவை அழிக்க நினைத்தவர்கள் வாழ்ந்ததாக சரித்திரம் இல்லை. முதன் முதலில் பெண் காவலர்கள் பதவியை உருவாக்கி வைத்தவர் கலைஞர். பெண்களுக்கு செய்தால் நன்றியை மறக்க மாட்டார்கள் என்பதால் தான் திமுக ஆட்சியில் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. முத்தமிழறிஞர் கலைஞர் மறைவின் போது எடப்பாடி பழனிசாமி மெரினாவில் இடம் கொடுக்க மறுத்துவிட்டார் என்று திமுகவினரின் கண்ணீரால் அதிமுக இன்று உடைந்து விட்டது. நீதிமன்றத்தின் மூலம் போராடி பெற்றோம் என்றார். நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர் முருகேசன், ராதாகிருஷ்ணன், கருப்பசாமி, சின்னபாண்டியன், திட்டக்குழு உறுப்பினர் ஐயாதுரை மற்றும் திமுக நிர்வாகிகள், தொண்டர்கள், மகளிர் அணியினர் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர்.
ராமர் அவர்களே, திரு சிவசுப்பிரமணியன் அவர்களே, திரு பீட்டர் அவர்களே, திரு ரமேஷ் அவர்களே மற்றும் கோவில்பட்டி ஒன்றிய குழு தலைவி திரு செயலாளராக நம்முடைய கழக தலைவர் அவர்கள் தந்துள்ளார்கள். ஆகவே துணிவோடு பேசக்கூடியவர் தான் இன்னைக்கு மீட்டிங் வந்திருக்கிறாரு. நேற்று பேசியதுக்கும் எல்லாரும் ஏசிட்டு இருக்கிறாங்க. அவரு எதையும் கண்டுக்க மாட்டார். என்னனாலும் வேற
திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாவட்ட செயலாளர் பணிக்கு நன்றி தெரிவிக்கிற வகையிலே தான் இவ்வளவு பேர் பிரம்மாண்டமாக கூடி
இல்லையா வர்றாங்க. அதெல்லாம் அந்த திட்டம் புதிய திட்டம். அவை வீடுகள், அந்த நர்ஸு வீடுகள் வரையா கிராமத்துக்கும் வர்றாங்க, நகருக்கும் வர்றாங்க. கரெக்டா உள்ளாட்சி அமைப்புகள், அது யூனியன் தலைவர்னாலும் சரி, மாவட்ட ஊராட்சி தலைவர்னாலும் சரி, பஞ்சாயத்து தலைவர்னாலும் சரி, அவர்களுக்கெல்லாம் அதிகாரம் வழங்கப்பட்டது. அதே
சொல்கிறேன், இந்த இயக்கத்தை அழிக்க வேண்டும் என்று நினைத்தவன் எவனும் வாழ்ந்ததாக இல்லை, வாழ்ந்ததாக சரித்திரம் கிடையாது. அவர்களெல்லாம் என்ன கதிக்கு ஆளானார்கள் என்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்பவில்லை. முதல் முதலில் பெண் காவலர் என்ற பதவி
தியாக துருகம் பேருந்து நிலையம் அருகில் தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் உரிமை பாதுகாப்போர் சங்கம் சார்பில் சிறை நிரப்பு போராட்டம் நடைபெற்றது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் தியாகதுருவம் பேருந்து நிலையம் அருகில் தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் உரிமை பாதுகாப்போர் சங்கம் சார்பில் சிறை நிரப்பும் போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்திற்கு ஒன்றிய தலைவர் வைத்தியலிங்கம் தலைமை தாங்கினார். ஒன்றிய செயலாளர் கவுஞ்சி, பொருளாளர் பெரியநாயகி, ஒன்றிய குழு பூங்கோதை, குமரேசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த போராட்டத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கப்படும் மாதாந்திர உதவித்தொகையை 6000 ரூபாயாக உயர்த்தி வழங்க வேண்டும், உதவித்தொகை கேட்டு விண்ணப்பித்தவர்களுக்கு உடனடியாக உதவித்தொகை வழங்க வேண்டும், நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள உதவித்தொகையை உடனடியாக வழங்க வேண்டும், தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தில் 100 நாட்கள் வேலை வழங்க வேண்டும், வேலை நேரம் 4 மணி நேரமாக குறைக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டம் நடைபெற்றது. போராட்டத்தில் ஈடுபட்ட 50க்கும் மேற்பட்டோரை காவல்துறையினர் கைது செய்தனர்.
நடவடிக்கை நடவடிக்கை. ஆந்திரா மாநிலம் போல தமிழ்நாட்டிலும் 6000 மாற்றுத்திறனாளிக்கு உதவித்தொகை வழங்கிவிடு. கடுமையான மாற்றுத்திறனாளிக்கு 10,000 உடனே வழங்கு, உடனே வழங்கு. நிறுத்தப்பட்ட உதவித்தொகையை உடனே வழங்கு, உடனே வழங்கு. 52 ஜீவோ படி, 52 ஜீவோ படி 100 நாள் வேலையை தொடர்ச்சியாக வழங்கிவிடு. 4 மணி நேரம் மட்டும் வேலையை வழங்கிவிடு. முழு ஊதியம் 319, முழு ஊதியம் 319 உடனடியாக வழங்கிவிடு. தமிழக அரசே, தமிழக முதல்வரே, உடனே வழங்கு, உடனே வழங்கு. பாண்டிச்சேரியில் 3000, கர்நாடகாவில் 4000, ஆந்திராவில்
உளுந்தூர்பேட்டை ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி திட்டம் மற்றும் வட்டார வள மையத்தின் சார்பில் மருத்துவ முகாம் சார்ந்த விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி திட்டம் உளுந்தூர்பேட்டை வட்டார வள மையத்தின் சார்பில் மருத்துவ முகாம் சார்ந்த விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இதில் மாற்றுத்திறன் மாணவர்களுக்கான மருத்துவ முகாம் சார்ந்து கல்வி செயல்பாடுகள் சார்ந்து விழிப்புணர்வு பேரணியானது ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளி உளுந்தூர்பேட்டை ஹிந்து பள்ளியில் நடைபெற்றது. பேரணியை வட்டார கல்வி அலுவலர் காசிநாதன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். வட்டார வளமைய மேற்பார்வையாளர் சக்திவேல் தலைமையேற்றார். இந்த நிகழ்விற்கு தலைமை ஆசிரியர் செல்வி அனைவரையும் வரவேற்றார். இப்பேரணியானது பள்ளியில் துவங்கி விருத்தாச்சலம் சாலை சந்திப்பு பேருந்து நிலையம், திருச்சி சாலை சந்திப்பு வரை சென்று பள்ளிக்கு வந்தடைந்தது. பேரணியில் மாற்றுத்திறன் மாணவர்களுக்கான கல்வி அளித்தல், பேச்சு பயிற்சி அளித்தல், தசை இயக்க பயிற்சி அளித்தல், உதவி உபகரணங்கள் அளித்தல், மருத்துவ முகாம் நடத்துதல் போன்றவற்றிற்கான கோஷங்கள் எழுப்பி அப்பள்ளியில் உள்ள 150 மாணவர்களுடன் பேரணி நடைபெற்றது. ஆசிரியர் பயிற்றுநர்கள் ராமலிங்கம், சாந்தகுமாரி, சரிதா, ரம்யா, சிறப்பு பயிற்றுநர்கள் ஜானகிராமன், ராதா ஆகியோர் கலந்து கொண்டனர். பேரணிக்கு பாதுகாப்புக்காக சிறப்பு காவல் ஆய்வாளர் முத்துக்குமரன், காவலர்கள் ராமநாதன், சதாம் ஹுசேன் ஆகியோர் பாதுகாப்பு அளித்தனர்.
மாற்றுத்திறன் மாணவர்களை.
தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு செங்கல்பட்டு தெற்கு சார்பாக தனியார் திருமண மண்டபத்தில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது.
செங்கல்பட்டு தெற்கு மாவட்டம் சார்பாக தமிழ்நாடு மாநில சங்கங்களின் பேரமைப்பு மாநில தலைவர் விக்ரமராஜா அறிவுறுத்தலின்படி மே 5 மதுராந்தகத்தில் நடைபெறவுள்ள வணிகர் உரிமை பிரகடன மாநாடு நடைபெறுவதை முன்னிட்டு தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் பிரபல தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் பேனர் வைப்பது, இருசக்கர வாகனத்தில் பேரணியாக செல்வது, குடும்பத்துடன் அனைவரும் கலந்து கொள்வது உள்ளிட்ட பல்வேறு ஆலோசனைகளை நிர்வாகிகள் வழங்கினர். இதில் மண்டல தலைவர் அமல்ராஜ், மாவட்ட தலைவர் பிரபாகரன், மாவட்ட செயலாளர் துரைராஜ், மாநில துணைத் தலைவர் அப்துல் சமத், மாவட்ட செய்தி தொடர்பாளர் பவித்ரா சீனிவாசன் மற்றும் மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், இளைஞரணி நிர்வாகிகள், சதுரங்கப்பட்டினம், செய்யூர், அச்சரப்பாக்கம், மதுராந்தகம் வணிகர் சங்கங்களின் நிர்வாகிகள், மகளிரணி நிர்வாகிகள் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
இந்திரஜித் அண்ணன் அவர்களே, அவர்கள்
வணிகர்களா இந்த மாநாட்டை சீரும் சிறப்புமா தலைவரோட ஒருங்கிணைப்புல அவர் நம்ம கிட்ட என்ன உதவி கேட்கிறாரோ அதை நம்மளால முடிஞ்சதை செஞ்சு கொடுத்து நல்லபடியா நடத்தி இந்த மாநாடு மாதிரி.
இரண்டாவதாக நம்மளுடைய மாவட்டத்திலிருந்து வடக்கு மாவட்டம் நம்மளோட எப்பவுமே இணைந்து செயல்படக்கூடிய அன்புக்குரிய அண்ணன்.
மாநில மாநாடு முதல் தடவையாக செங்கல்பட்டு நம்ம மாவட்டம் பிரிஞ்சு செங்கல்பட்டு மாவட்டமாக இருந்தாலும் வடக்கு தெற்குன்னு பிரிஞ்சு செய்யூர் சங்கம் அந்த மாதிரி ஒரு சில சங்கங்களிலிருந்து இங்கே அழைத்திருக்கிறோம்.
காஞ்சிபுரம் மாவட்டம் பாரதிய ஜனதா கட்சி மாவட்ட செயலாளர் அறிமுக கூட்டம் நடைபெற்றது.
பாரதிய ஜனதா கட்சியின் காஞ்சிபுரம் மாவட்ட புதிய தலைவராக தாமரை ஜெகதீசன் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். இதுகுறித்தான அறிமுக கூட்டம் வாலாஜாபாத் கிழக்கு ஒன்றிய பாஜக சார்பில் வாலாஜாபாத் தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. மாவட்ட வர்த்தக அணி தலைவர் பிரகாஷ் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் பிரபுராஜ், முன்னாள் துணைத் தலைவர் மாலதி நரசிம்மன், எழிலரசன் மற்றும் பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகள் உள்ளிட்டோர் இதில் பங்கேற்றனர். கட்சியின் வளர்ச்சி மற்றும் புதிய உறுப்பினர்கள் சேர்க்கை குறித்து நிர்வாகிகளுக்கு ஆலோசனை வழங்கப்பட்டது.
எல்லா விதத்திலுமாக அதை நாம அதனுடைய தாய்க்கு அடுத்ததாக அதன் பாலை நாம் அருந்தக்கூடிய ஆற்றலை ஏன் அதிகாலையில பெண்களோ நல்லதாக இருந்தாலும் சரி கழிவுகளாக இருந்தாலும் தடன்னு.
Sir waiting sir. Sir photo. Sir wait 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 sir, ஒன்று போட்டோ.
திண்டிவனத்தை அடுத்த கொள்ளார் ஸ்ரீ சக்தி மிகு பால விநாயகர் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த கொள்ளார் கிராமம் ஸ்ரீ சக்தி மிகு பால விநாயகர் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு காலை இரண்டாம் கால பூஜையுடன் ஆரம்பிக்கப்பட்டது. தொடர்ந்து தத்துவார்ச்சனை, நாடி சந்தானம், 108 திரவிய பொருட்களை கொண்டு ஹோமங்கள் ஆகியவை நடைபெற்றன. தொடர்ந்து பூர்ணாகுதி செலுத்தி பஞ்சமுக தீபாராதனை மற்றும் கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. மேலும் யாத்ரா தானம், கடம் புறப்பாடு காலை 9:45 மணியளவில் கோவிலின் கருவறை விமானத்திற்கு வந்தடைந்தது. தொடர்ந்து ஸ்ரீ பாலசக்தி மிகு விநாயகர் ஆலய கோபுரம் மற்றும் ஸ்ரீ மகாவிஷ்ணு, ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி, ஸ்ரீ துர்க்கை அம்மன் ஆகிய தெய்வங்களுக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மூலவர் ஸ்ரீ பால விநாயகருக்கு பூஜிக்கப்பட்ட கலச நீரால் மகா அபிஷேகம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.